எஸ்ஐபின்னு ஆரம்பிச்சுட்டா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் ஒரு பத்தாயிரம் ரூபா எஸ்ஐபி ஆரம்பிச்சிட்டேன், அவ்வளோதான் போதும், நான் இனிமே எதுவும் பண்ண வேண்டாம், இதை இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம், எனக்கு வேற சேவிங்ஸ் கிடைச்சா அதை என்ன பண்ணணும்னு யோசிக்க வேண்டாம், நான் தான் எஸ்ஐபி ஆரம்பிச்சிட்டேனே போதும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன அமௌண்ட் கன்வீனியன்ட்டா இருக்கோ எஸ்ஐபி ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அது மாசம் மாசம் நீங்க போடுற டேட்ல டெபிட் ஆகி இன்வெஸ்ட் ஆயிடும். அது போக உங்களுக்கு மாசம் மாதமோ இல்ல மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ உங்களுக்குன்னு கையில கண்டிப்பா ஒரு சேவிங்ஸ் மிஞ்சும். அது வெறும் ஆயிரம் ரூபாயா இருக்கலாம், இல்ல ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாயா இருக்கலாம், பத்தாயிரம் ரூபாயா இருக்கலாம். எந்த அமௌண்ட்டுங்கிறது முக்கியம் இல்லைங்க. ஆனா உங்க கையில செலவுகள் போக எம் எனக்கு இத்தனை மாசத்துல இவ்வளோ அமௌண்ட் மிச்சமாயிருக்கு அப்படின்னு கையில ஒரு அமௌண்ட் இருக்கும். ஸோ அந்த ஒன் டைப் அந்த மிச்சமான சேவிங்ஸை கண்டிப்பா நீங்க ஒன் டைமா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மேல டாப் அப் பண்ணலாம். இப்படி நம்ம தொடர்ந்து எஸ்ஐபிக்கு மேல நமக்கு கிடைக்கிற சேவிங்ஸை டாப் அப் பண்ணிட்டு ஒரு ஃபோக்கஸோட இருந்தோம்னா வெல்த் பில்டிங் அப்படிங்கிற நம்மளோட குறிக்கோள் இன்னமும் வேகமா வளர்ச்சி அடையிறத நம்ம கண் முன்னாடி பார்க்கலாம். அதனால உங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் என்ன சேவிங்ஸ் இருந்தாலும் இது தேவையில்லை அப்படின்னா கையில இருந்தா செலவாயிடும். அதை நீங்க நீங்க பண்ணிட்டு இருக்க எஸ்ஐபி மேலேயே டாப் அப் பண்ணலாம். இல்ல இப்ப நான் இருக்க மார்க்கெட் கண்டிஷன்ஸ்க்கு எங்க பண்ணா பெட்டர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா உங்க ஃபினான்ஷியல் அட்வைசரை கான்டாக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியும் நீங்க ஒன் ஒன் டைமா உங்க சேவிங்ஸை இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க எஸ்ஐபி ரெண்டு வருஷத்துக்கு பண்ணிட்டே இருக்கீங்க, ஒரு ஃபியூ மந்த்ஸுக்கு உங்களால பண்ண முடியல அப்படின்னா இதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெளிவா எனக்கு வந்து ஒரு மூணு மாசம் பண்ண முடியாது அப்படின்னு தோணுனா எஸ்ஐபியில பாஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ நீங்க பாஸ் பண்ணிக்கலாம். பட் பாஸ் வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் பீரியடுக்கு தான் பண்ண முடியும். அண்ட் ஒரு எஸ்ஐபியில் இத்தனை தடவை தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு இருக்குது. ஷார்ட் டேர்மா ஒரு மூணு மாசத்துக்கு நான் நிறுத்திக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு பாஸ் பண்ணீங்கன்னா அந்த மூணு மாசத்துக்கு பாஸ் ஆயிட்டு அந்த நாலாவது மாசத்துல இருந்து தானே திருப்ப போக ஆயிடும். இப்போ நான் ஒரு ஆறு மாசத்துக்கு எனக்கு கொஞ்சம் ஃபண்ட்ஸ் டைட்டா இருக்கு, பண்ண முடியல அப்படின்னா நீங்க எஸ்ஐபியை ஒரு ஆறு மாசத்துக்கு கேன்சல் பண்ணிட்டு ஆறு மாசம் கழிச்சு திருப்பி அதே எஸ்ஐபியை நம்ம திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மாசம் எனக்கு திடீர்னு என்னோட அக்கௌண்ட்ல பணம் இல்லை எஸ்ஐபில, அப்போ பேலன்ஸ் இன்சஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த மாசத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் போகாது. பட் அடுத்த மாசம் திருப்பி அது போக ஆரம்பிக்கும். மூணு தடவை வரைக்கும் இந்த பேலன்ஸ் இன்சஃபிஷியன்ட் அக்செப்ட் பண்ணிக்கும், இல்லைன்னா எஸ்ஐபி தானா கேன்சல் ஆயிடும். நம்ம இந்த பேலன்ஸ் இன்சஃபிஷியன்ட் வர வரைக்கும் காத்திருக்காம நம்மளுடைய பொசிஷன் என்ன அப்படின்னு பார்த்துட்டு ஒன்று நம்ம எஸ்ஐபியை பாஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஷார்ட் பீரியடுக்கு கேன்சல் பண்ணிட்டு ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது உங்க முதல் கேள்விக்கான பதில். ரெண்டாவது கேள்வி, உள்ள இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் நான் ஏற்கனவே பதில் சொன்ன மாதிரி உள்ள இருக்க இன்வெஸ்ட்மெண்ட் க்ரோ ஆயிட்டு தாங்க இருக்கும், காம்பவுண்ட் ஆயிட்டு தான் இருக்கும். ஸோ மார்க்கெட்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பொறுத்து நீங்கள் எந்த ஃபண்டை சூஸ் பண்ணியிருக்கீங்கிறத பொறுத்து அதோட ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும், காம்பவுண்டிங் கண்டினியூ ஆகும். உங்களால் எப்போ திருப்பி முடியுமோ நீங்கள் எஸ்ஐபியை திருப்பி ஆரம்பிச்சுக்கலாம். நான் இதுக்காக எஸ்ஐபியே போடாம எனக்கு இந்த அன்சர்டனிட்டினால நான் ஒரு லம்சமா தான் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தேவை கிடையாது. நீங்க SIP பண்ணுங்க. எஸ்ஐபியே நம்ம கன்வீனியன்ஸ்க்காக தான் பண்றது. உங்களுக்கு ஒரு ஃபியூ மந்த்ஸ் கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னா அதுக்கு நம்ம தேவையான டூல் மூ மூலியமா நம்ம அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கலாம். எஸ்ஐபிங்கிறது ஒரு கான்செப்டுங்க. அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வழிமுறை. நான் மாசா மாசம் பணம் கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கணும், என்கிட்ட மொத்தமா போடுறதுக்கு பணம் இப்ப கையில இல்ல, பட் மாசா மாசம் நான் கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கிறேன், அதுக்கான வழிமுறை தான் SIP. நான் மொத்தமா போடணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா என் கையில இப்போ ஒரு இருப்பு தொகை இருக்கு, நான் இதை மொத்தமா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த வழிமுறைக்கு பேரு லம்சம். ஸோ நான் மாசா மாசமா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணணும் அப்படின்னா எஸ்ஐபிங்கிற வழிமுறையை எடுப்பேன். நான் ஒன் டைமா இன்வெஸ்ட் பண்றேன், என் கையில இந்த இருப்பு தொகை இருக்கு அப்படின்னா நான் லம்சம் அப்படிங்கிற அந்த டூலை யூஸ் பண்ணுவேன். உங்களோட எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லயும் கண்டிப்பா ஒரு நாமினேஷன் இருக்கணும். ஸோ நாமினிங்கிற இடத்துல நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒரு டீட்டெயில் கொடுத்துருப்பீங்க. ஸோ SIP போட்டுட்டு இருக்கிறவங்க ஒரு க ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால இறந்துட்டாங்கன்னா அந்த நாமினி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ உங்க ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட நீங்க அப்ரோச் பண்ணா நாமினி பேர்ல இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மாத்தி கொடுக்க முடியும். பட் நீங்க ஒண்ணு மனசுல வச்சுக்கணுங்க, நாமினிங்கிறவங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு நான் உரிமை கொடுக்கறேன், அப்புறமா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை யார் யாருக்கு பிரிச்சு கொடுக்கணுமோ அதை அந்த நாமினி பண்ண முடியும்.
ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டைமை கம்மியாக கொடுத்தீங்கன்னா நேச்சுரலாக லாஸ் வரும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கோல்டு ப்ரைஸஸ்லாம் இறங்குச்சு. இப்போ கோல்டில் கூட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி வந்து ரேட் இறங்கியிருக்கு, இன்றைக்கி போய் எடுத்தீங்கன்னா நீங்கள் கோல்டு ஃபண்ட்லேயும் நீங்கள் லாஸ் பண்ண முடியும். நீங்கள் மினிமமாக ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா லாஸ் பண்ணதுக்கான ப்ராபபிலிட்டி ஜீரோ. ஸோ நீங்கள் ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் இருக்கும்போது உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பெட்டராகவும் இருக்கும். நீங்கள் ஒரு பர்சனல் லோன் வாங்குறீங்கன்னு உங்களுக்கு நீங்கள் ஒரு பக்கம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இன்னொரு பக்கம் லோன் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எஃப்டி வச்சிருக்கிற பணத்துக்கு ஏழு, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருந்தீங்கன்னா மூணு நாலு பர்சன்ட். அதே இடத்துல நீங்கள் போய் கடன் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட். எஃப்டியில் பணம் போட்டோ இல்லை வந்து ட்ரெடிஷ்னல் இன்சூரன்ஸ் பிளானில் பணம் போட்டோ யாரும் பணக்காரர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால தான் என் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ரியல் எஸ்டேட்லையோ இல்லை கோல்ட்லையோ இல்லை ஈக்விட்டிலையோ ஏன் போடுறாங்கன்னா, though it is not guaranteed, over a period of time வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் இங்கே ஏழு பர்சன்ட் இருக்குன்னா இங்கே அட்லீஸ்ட் டபுள் ஒரு பதினாலு பர்சன்ட்டோ இல்லை சம்டைம்ஸ் இருபது பர்சன்ட்டோ கூட ரிட்டர்ன் கிடைக்கலாம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல எவ்வளோ ரிஸ்க் இருக்குது?
இப்போ இதே நான் எஃப்டியில் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கேபிட்டல் ரிஸ்க் கிடையாது. ஆனால் இன்ஃப்ளேஷனை வந்து நான் பீட் பண்ணாத பெரிய ரிஸ்க் இருக்குது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.